குமர சண்முக வேலா கோபால குமர சண்முக வேலா கோபால குமரனே இங்க வருவார். கோரினேனே வாரும் மயில் மீது ஏறு நீயே. கோரினேனே வாரும் மயில் மீது ஏறு நீயே. பார்வதியின் பாலா எங்கள் பார்வதியின் பாலா எங்கள் பாவம்.
ஆ பெண்மணி,
வாடா கண்ணே வாடா, நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா? புள்ள குட்டிங்கெல்லாம் சௌக்கியமா?
என்ன கேட்கறாங்க, யாரு கேட்கறாங்க தெரியல.
புள்ள குட்டிங்கெல்லாம் சௌக்கியமா?
ஆ ஆ ஆ
ஏமா ஏமா என்ன கேக்குறியா?
ஐயோ ஐயோ, உண்மையை கேட்கல.
ஆ சரி.
திசை நான்கு, நாலா பக்கமும் நான் பார்க்கணும்.
ஆமா ஆமா
நாலா பக்கம் பார்த்தான்னா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா.
ஒரே பக்கம் மூடின்னு இப்படி பார்த்தா நல்லா இருக்குமா?
இந்த ஒரே பக்கம் இப்படி நேரா இப்படி பார்த்துட்டு ஆகாது.
நான் பேசுவேன்.
நாலா பக்கமும் கண்ணு குட்டிங்க நிக்குது.
ஆமா ஆமா, விடிஞ்சிச்சு பாருமா பொழுது.
ஆமா,
கோழி கொக்குது, கோழி கோழி
கோழி கூவுது பாரு. எப்படா கூவுது கோழி?
எப்படி அம்மா கோருது?
கோழி சொல்லுமா,
இது ஆண் கோழி, பொட்டை கோழி.
மைக்கிட்டு போ.
இவ்வளவு நேரத்துக்கா?
ஆமா, முக்கியமா அது அடையங்காக்குது இல்லை அப்ப.
கூப்பிடு கூப்பிடு.
அந்த ஆண் கோழி பொட்டை கோழி கிட்ட போதில்ல அப்ப.
டேய் டேய் டேய்,
நக்கன மகனே.
இந்த குரங்காலி காட்டுறடா டேய்.
பொட்டை கோழி, இது ஆண் கோழி. சேவல்
அப்புறம் ஒண்ணு
ஓ, இது பொட்டை கோழியா, இது ஆண் கோழியா?
சேவல் இது. அப்புறம் வேற
வேறெல்லாம் வேணாம் சாமி.
ஆடு ஆடு ஆடு
ஆடு. இது ஆடுலையும் குட்டி ஆடு, குட்டி குட்டி. என்னடா திம்முன்னு வந்துக்குது.
டேய், நீ தாங்கிற.
ஆ குட்டி குட்டி. சரி, தலை தின்ற குட்டி.
குட்டி தலத்தன்ற குட்டி.
குட்டிக்கு சளி பிடிச்சிக்கிது.
ஏடா டேய், இந்த ஆகுமாடா?
ஆ என்னடா அப்படின்னு பண்ண முடியாது.
வராடு.
சரி, கொர்ராடு.
ஐயோ
சரி, ஆடு பொட்டை எடுக்குது இல்லை அது.
அதெல்லாம் வேணாம்.
ஆ
ஐயோ, ஓவராயிட்டடா.
ஏமா அது மானா ஒண்ணு மட்டும்.
கலதை மட்டும் கட்டிடுறான்.
சரி, கலவை.
கலவை மட்டும்.
புளியாடு போனது எப்படியா முண்டிய இப்படிதான் ஒதுக்கிறதா?
அதான்
டேய் டேய் டேய், அந்த மாதிரி இல்ல, கலந்த அந்த மாதிரி வதிக்கிறது.
டேய், போடு போடு போடு.
பாடாங்க.
ஆஹா,
ஏதோ போனி ஆசையா கேக்குறாங்க,
போன போன
ஆமா ஆமா, போன.
அவங்க வீட்டுக்காரன் வரல.
ஏய், நீ பண்ண வேலை கம்பெனி ஊர் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க சும்மாவே.
எத்தனை வருஷமா பொண்ணு வேஷம் ஆடுறா இருக்கானே, அழகா ஆடுவாரு.
ஆமா
இங்க வா, அவர் ஆசைப்பட்டு கேட்டாரு, சொல்லிடுறேன்.
ஆ ஆமா. ஆ
நீ தான் பொட்ட பூனை,
ஆ நான் பொட்டு பூனை.
ஆமா ஆமா.
நான் கெடா பூனை.
ஆ மாற்றக்கூடாது. நீ பெட்ட பூனை, நான் கெண்டி பூனை.
ஒரு பேச்சுக்கு மட்டும்.
அந்த சேட்டை அறியாது.
சரி விடுற, அப்படி இருக்கட்டும்.
ஆ ஆ
இப்ப கெடா பூனை பொட்ட பூனை தேடின்னு வருது.
ஆமா.
வந்துருச்சா?
வந்துருச்சு.
பொட்டை பூனை சொல்லுது, என் கிட்ட வராத, என்னிடம் நெருங்காத கத்துது.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. இது என்னடா இது?
டேய்
சரியான பூனை இது, காட்டு பூனை இது.
இப்படி என்கிட்ட வராத கையில அடிச்சிடும்.
ஆ. ஆஹா.
வெறி நாயி, சொறி நாயி, உண்மையாட்டம் ஒரு உதவாத நாய்.
பெருநாய், சொன்னாய், அந்த உதவாத நாய் எப்படி?
டைம் கணக்கில் உதவுறதில்ல, டீ குடிக்கிறாங்க, அதனால தான் ஒரு காமெடி.
ஆஹா. சரி.
அதனால வெறி நாயி
ஆ. ஆமா, வெறிநாய் எப்படி? எம்மோ, எலும்பு துண்டு போடுங்க, எலும்பு போடுங்க, எலும்பு போடுங்க, கடிச்சிரும் போடுக்குது.
இப்படி குலைக்கும். அங்க கரண்ட் கையை வச்சிடாது வா.
பெருநாய், பப்பி பப்பி.
இப்படி போலீஸ் நாய்.
ஆஹா, டாபு. பாத்தியா பாத்தியா, இந்த பொட்டை நாய் பார்த்து அந்த கெண்டி நாய் திரும்பிருச்சு. நம்மளுக்கு எதாவது ரூட் கிடைக்குதுலான்னு. ஆ ஆ.
இப்படி அங்க பார் சவுண்ட் வந்துருச்சு, வேணாம்.
ஆஹா. கூட்டம் வந்துட்டாங்க.
அப்படி இருந்தால கண்ணே நடந்ததை தள்ளணும், நடக்க போறத சொல்லணும் இல்லையா?
சரி. ஆ. சரி சரி. ஆ, உன்னை பார்த்தா.
வெறி நாடகம்டா.
ஏய் இல்ல இல்ல போட்டு இருப்பா.
ஆ.
ரொம்ப நாள் இப்ப அங்க வாஜர்கிட்டே இப்ப எங்க வாஜர்கிட்ட
சரி.
பொண்ணா பாருங்க. என்னம்மா?
தஞ்சாவூர் மண்ணில் எடுத்து தாமரபரணி தன்னில் எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்ச பொண்ணு இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல. தஞ்சாவூர் மண்ணில் எடுத்து தாமரபரணி தண்ணில் எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்ச இந்த பொண்ணு இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல. எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, எத்தனையோ உன்னை போல மின்னம்மா.
குறும்பப்பட்டி மண் எடுத்தேன் உனக்கு கூந்தலுக்கு.
பொறுமையா சொல்லு.
ஜோராதான் சொல்லு.
ம்
மைக்கத்தான் போடணும்.
மைக்கான
சரி சொல்லுடா.
குறும்பப்பட்டியில மண் எடுத்தேன் உன் கூந்தலுக்கு.
கூந்தலுக்கு
கூந்தலுக்கு
நேர்ல கிண்ண மண் எடுத்த உன் நெத்திக்கு.
எங்க
நேர்லகிரி நேர்லகிரி.
நேரலகிரி நெத்திக்கு.
ஆமா, நெத்திக்கு.
ஆமா.
கண்டனூர்ல மண் எடுத்தவன் கண்ணுக்கு.
கண்ணுக்கு.
மூக்கனூர்ல மண் எடுத்தவன் மூக்குக்கு.
மூக்குக்கு. மூக்குக்கு.
மூக்குக்கு. வாழப்பாடியில மண் எடுத்தோம் வாய்க்கு.
வாய்க்கு.
டோல்கேட்ல மண் எடுத்தோம் தொடைக்கு. கண்டனூர்ல மண் எடுத்தோம் காலுக்கு. கும்முனூர்ல மண் எடுத்தோம் மம்முக்கு.
புகழூர்ல பொண்ணு எடுத்து.
குறும்பப்பட்டியில மண் எடுத்தேன் உனக்கு.
எல்லா இடத்துலயும் மண் எடுத்த.
ஆமா.
இவன் எது எதுக்கு எடுத்தாலும் எல்லாம் உங்களுக்கு கேட்டுனுக்கும்.
ஆ
ஆனா டோல்கேட்ல எடுத்தானே தொடக்கி எவ்வளவு பஸ் லாரி எல்லாம் போகுது, அடிச்சு சாக கூடாதுமா.
ஆமா. ஆ டோல்கேட்டு பக்கண்டி. டோல்கேட்னா ஊர் பேரு டோல்கேட்டு, பச்சூர் பக்கங்கிற டோல்கேட்டு.
ஏமா
நடந்தா இப்போ எடுக்கணும்.
ஏய், அந்த தோல் கேட்ல பண்ணி எடுத்தா அந்த கலராகி போயிடுது.
ஆமா.
ஏப்பா, ஒருத்தன் நெருப்பில் சொல்ற செத்து போறது ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
சரி நீ பாட்டு ஒரே ஒரு பாட்டு பாட்டா மேலக்கிறவங்களுக்காக.
ஆ ஆ அதுக்கு தான் நானே எதிர்பார்த்தேன். ஆமா. ஆஹா.
எப்படி ஆகல?
தேங்காய் பூ துண்டு போட்டு தெருவழியா போற மச்சான் அந்த பூங்காவானத்து பக்கம்
ஆமா ஆமா, அடி.
ஏய், அந்த பாப்பா ஆடிச்சு, நீ என்ன கீழே பார்த்த?
சாமியா ஆடிச்சு.
என்னமோ கீழே தொங்குது எப்போ உனக்கு
நானு கீழே ஆடின பாத்தியா?
ஆ
ஆடும்போது ஒரு இந்த கல்லு தடிக்கு சிக்கல சில்பாயிட்டேன்.
சரி.
எழுந்து பார்த்தா என்ன சாமி சொர்க்கத்தில் இருக்கிற கப்புக்கு கிளம்பிட்டு.
ஆ சரி, கீழே என்ன தொங்குது?
வக்புடுக்க உனக்கு.
ஆமா ஆமா.
மாமா தேங்காய் பூ துண்டு போட்டு இந்த தெரு வழியா போற மச்சானே, அந்த பூங்காவனத்து பக்கம் போனா வகை வகையான பூவெல்லாம் இருக்கும், அதை பறிச்சு கொண்டு வந்து தரீங்களா?
துண்டு போட்டு போற மச்சான் அணத்துக்கு போனா என்னென்ன பூ? ஆஹா, என்னென்ன பூ?
தரீங்களா?
ஆ தரேன்.
எந்த பூவா இருந்தா தலைக்கு வைக்கிற பூ.
ஆமா. ஆ வேற எப்படி?
அது மட்டுமா? பருவமான நாள் முதலாம் பார்த்து பார்த்து இவங்க இவங்க ஒரு பரிசு ஒண்ணு போட்டுக்கினா வாங்க.
இவங்க தான் அவங்க ரெடி ஆயிட்டாங்க.
எப்படி
பருவமான நாள் முதலா,
நாள் முதலாம், நாள் முதலா ஒரு பங்குனி மாசம், இந்த மாசம் தான் பங்குனி.
பங்குனி மாசத்துல பருவமான நாள் முதலா ஆமா, பார்த்து பார்த்து ஏங்குறாங்க.
ஆஹா, வாங்க அந்த போதக்கார கூட்டினாங்க.
ஏய், பொதுவா சொல்றேன், குறிப்பிட்டுலாம் சொல்லக்கூடாது.
ஆஹா, குறிப்பிட்டு சொல்லக்கூடாது.
எத்தனையோ பேர் பார்த்து பார்த்து ஏங்குறாங்க. ஒரு பரிசு ஒண்ணு போட்டுக்கலாம் வாங்க.
ஏங்குறாங்க. ஆமா. ஆஹா, அது எப்படி
அது மட்டுமா, கல்யாணம் ஆகாமலே கன்னி பொண்ணா நான் இருந்தேன்.
கல்யாணம்
ஆகாமலே கன்னி பொண்ணா நான் இருந்தேன். ஏங்க மாமா மாமா கண்டவங்க ஏங்குறாங்க.
ஏங்க மாமா
ஏங்க கழுத்துக்கு ஒரு தங்க தாலி தாங்க.
ஏங்க யாரு?
ஏடா,
பரவாயில்லையா அவன் பண்றத?
பின்னால பிடிக்கிறது தான் வேலையை வந்து.
ஏடா இப்ப என்னடா
கை விட்டு பாரு, உனக்கு என்ன சொல்றேன்னு தெரியும்.
ஒரு பொட்டை புள்ள ஆசைக்கு வரானா வேணாம், உங்க அப்பா அம்மா ஏசுவாங்க.
நாங்க யாருக்கு வரணுமா மாணவனா?
ஒரு பொட்டை புள்ளைக்கு புத்தி சொல்லி தான் அனுப்பணும். இதே சாகடு கட்டி பிடிக்கிறியா நீ?
பிடிக்கலம்மா. உனக்கு தாலி என்ன சொன்ன நீ?
மாமா, கல்யாணம் ஆகாமலே கன்னி பொண்ணா நான் இருக்கிறேன்.
ஆமா சொல்றீ. கல்யாணம் ஆகாமலே கன்னி பொருளா இருந்தா என்னைக்கு நீ கண்ணி கழிக்கிறதா உங்களுக்கு?
அதனால என் கழுத்துக்கு ஒரு தங்கத்தாலி தரியா?
ஆ ஆஹா, நான் இருக்கிற தங்கத்தாலி கொடுக்கறதுக்கு. ஆ, கண்டவன் கிட்ட போகாத, கண்ட நோய் வந்துடும்.
இங்க கண்டவங்களாம் ஏங்குறாங்கய்யா. சரி
ஒருத்தங்கிட்ட போனா ஒழுக்கமா பொழைக்குவேன்.
சரி, அப்படி இருந்தாலும் இது என்ன சபை?
ஆ, மாபெரும் தூங்குற சபை.
மாபெரும் மக்கள் சபை.
ஆமா
படித்தவர், பட்டம் பெற்றவர், வேத புராண நன்னூல் இதிகாசங்கள் அறிந்தவர், அறியாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் சூழ்ந்திருக்கூடிய சபை.
ஆமா, சபை.
சபைக்கு முன்பாக அடியாள் வந்திருக்கிற நீ.
வணக்கம். அடிக்கிறதுக்கு வந்துங்கிறியா?
அடியாள் யாரம்மா?
அடியாள் யாரம்மா?
எந்த ஊரம்மா?
ஊரம்மா?
உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
உனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆச்சா காரியம் ஆச்சா?
ஏய்,
சுபகாரியம் சுபகாரியம்.
சுபகாரியம் ஆச்சா?
ஆமா ஆமா.
உன் பேர் என்ன?
பேர் என்ன?
உன் அப்பம்மா பேர் என்ன?
ஒப்பும் பேர் என்ன?
நீ எந்த ஊரு?
உங்க மின்னக்காரன் பேர் என்ன?
ஏய்,
முன்ன வந்தவங்க பேரு?
தர்மா, டேய் வர்ற வா.
ஆ,
அந்த அம்மா பார்த்து பாப்பால பார்த்து அவன் சொல்லலாமா நீ?
மிண்டகாரம் பேருன்றான் இவனை எதால் தான் அடிக்கக்கூடாது.
முன்ன உங்க பேர் என்ன? உங்க முன்ன உங்க பேர் என்ன?
சரி, இதெல்லாம் தப்பு வார்த்தை பேசக்கூடாது, இதெல்லாம் கேட்கணும்.
ஆ ஆமா அம்மா, உங்க பேர் என்ன? உங்க ஊர் என்ன?
ம் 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 ம்
உங்க நாடு என்ன? உங்க கணவர் பேர் என்ன? உங்க மாமனார் யாரு? உங்க மாமியார் யாரு? கல்யாணத்துக்கு முன்னாடி யார் யார்கிட்ட போய் வந்த?
இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க வீட்டில் யார் யார் உங்க அப்பா அம்மா?
தம்பி, கல்யாணத்துக்கு முன்னால எவ்வளவு தவறு செய்யலாம், கல்யாணத்துக்கு பின்னால செய்யவே கூடாது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். எப்படி செய்யாத இருந்தா எப்படி அம்மா?
ஏமா
தவறுனா நீங்க நினைக்கிற மாதிரி தவறு கிடையாது, புத்திமதி.
ஆ எங்க வீட்டுக்காரில் கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி ஒழுக்கமாக இருந்தா, கல்யாணம் ஆகிட்டு பைபாஸ் ரோட்டில் நின்றுக்கணும்ல.
சரி, டைம் ஆகி போச்சு.
ஆ சரி சரி.
இது நான் யாரு, எந்த ஊரு, உன் பேர் என்ன சொல்ற, தப்பு வார்த்தை பேசக்கூடாது.
யாரு? ஆ ஆ மோனக்காரா
வா. தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய அன்னவர் யாரு?
தேவ இந்திரன்.
அவர்தான் என் மாமனார்.
ஆஹா, பெரிய இடமா, மன்னிச்சிருங்க.
ஆமா, என்னுடைய மன்னவர் பேர் என்ன?
என்னமோ சொன்னாங்க அம்மா, கோடி முடி கட்டினு வந்தான், சித்திரசேனம் செத்திரசேனம்னா.
ஏய்
செத்திரசேனல்ல, சித்திரசேன மன்னன்.
ஆ சித்திரசேனம் அண்ணன்.
ஏடா செத்தோ சேனஸ்.
ஏமா இன்னும் ஒரு அம்மா வந்தாங்க, நீங்களும் வந்தீங்க. எப்படி அம்மா அந்த வீட்டுக்காரர்கிட்ட நீங்கள் குடும்பம் நடத்துறீங்க?
ஏன்
என்னமோ பொங்கல் பானையாட்டங்குது அவன் மூஞ்சி.
ஏடா நான் முன்னோடு கட்டினி இப்படி கஷ்டப்படுறேங்க.
கண்ணே, உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது, உள்ளத்தை பார்த்து எடை போடணும்.
ஆமா. ஆ உருவத்தை பார்த்து அதுக்கு அதுக்கு நான் ஸ்கேனு தான் போடணும்.
வாய்படி மனசு நல்லா இருக்குதா, குணத்தை பார்க்கணும்.
ஆஹா ஆமாம் கண்டிப்பா.
உன்னியாட்டம் பணத்தை பார்க்க கூடாது, குணத்தை பார்க்கணும்.
ஆ அதுக்கு தான் கொட்டப்பாலம், அதுக்கு தான் நீ கொட்டப்பாலம் மகனை பிடிச்சிக்கின்ற.
ஏ நான் எங்கடா பிடிச்சேன்?
என்ன விட்டுட்டு. ஆ ஆ
இவன் அது மாதிரி பணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வந்துட்டான். ஒரு நாள் கூட வீட்டுல பொண்டாடி ஓடி போயிட்டான்.
ஏமா ஏ சேகரு, நீ இப்படியே பட்டா இப்பதான் எனக்கு தெரியுது.
சுத்தரம் அப்படியே இதுக்கும் அதுக்கும்.
ஏய்
நான் என்னைக்குமே பணத்தை பார்க்கிற பொம்பளை கிடையாது, குணத்தை பார்க்கிறவன்.
கொடுத்துதான் பணத்தை வாங்க.
சண்முகம் ஃபஸ்ட்டு சொல்லுமா நீங்க.
ஏய் வடங்க. அப்படி இருந்தாலும் தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய கண்ணடிக்காத தொடப்பத்துல எங்கன்னா அடிவாங்க நீனு.
ஆமா. ஆ
அடிக்கிறோம்.
ஏய், அதனால தேவ இந்திரனுக்கு மருமகள் என்னுடைய பேர் தான் மித்ராவதி.
ஆ ஆ மித்ராவதி அம்மா.
என்னுடைய கணவர் பெயர் சித்திரசேனன்.
ஆஹா. ஆ ஆஹா ரெண்டு பேர் உள்ளசி கட்டுசி.
இருந்தாலும் ரெண்டு மனைவிமார்கள். ஆமா, இது காசை வாத்திடலாம்.
ஆ
பேர் என்னம்மா? யார் கொடுத்தது 20 ரூபாய்? சுபே ஜெய்யம்.
ஆ பாக்ஸ் ஓபன் பண்ணி வைடா.
ஏய், வாய் விட்டு கேட்பது வாய்க்கூலி,
ஏய்,
ஆமா.
நடந்து போய் கேட்பது நடந்து போன கால் கூலி.
நடக்கூலி. ஆமா.
கேட்காத்துக்கு முன்னே கொடுத்தாங்க பாத்தியா பணம்.
நீ அங்க போனி, அதுக்கு என்ன கூலி கொடுத்தா?
வாய் விட்டு கேட்பது.
இரு இரு,
ஆ
ஏய்
கேட்காத்துக்கு முன்னே கொடுத்தாங்க பத்தியா, அதான் தர்ம குணம்.
ஆ தர்மகுணம்.
அப்பேற்பட்ட தர்ம குணத்தை படைத்த பாஸ்கர் ஐயா அவர்கள் அன்புக்கும் அறிவுக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் நிறைந்த பணத்தை கொடுக்கணும், பாசிபிள் வார்த்த வேண்டும்.
ஆ
ஐயா மாண்டு விட்டாரே.
ஆமா.
யார் அவர் பேரு? முருகன் ஐயா அவர்கள்.
ஆமா.
மாண்டு மடிந்து மண்ணில் சாய்ந்து விட்டாங்க.
ஒரு ஒரு வாகனம் போடலாமா?
மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்த வேண்டும்.
ஆமா.
நான்காம் பதி சொர்க்கபதி சேர வேண்டும். எங்க குடும்பத்தில் ஒரு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம்.
ஆ.
அவர்களால் கொடுக்கப்பட்ட நாடகத்திற்காக சுபேஜயம். உன் பேர் என்ன?
சுபேஜயம்.
வாட்டர்.